ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொட்டியில் என்னடா புது விருந்தாளி அப்படின்னு பார்க்குறீங்களா? இவன் விருந்தாளி இல்லைங்க, ஆல்ரெடி நம்மக்கிட்ட சின்னதாக குட்டியாக வாங்கினோம். ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்வேரியம் ஷாப்லேருந்து நம்ம ரீசெண்டாக வாங்கியிருந்தோம். ஒரு அடி பக்கமாக வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ வந்து நல்லாவே வளர்ந்துருக்கான். ஸோ இவனுக்கு என்ன தான் பேரை வைக்கிறதுன்னு நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். சத்தியமாக எனக்கு என்ன பேர் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரில. ஏன்னா சில சேனலை வந்து சுப்பிரமணி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த சுப்பிரமணி நல்லா இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நம்ம நண்பர்கள்கிட்டயே அதை ஒப்படைக்கிறேன். இவனுக்கு என்ன பேர் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்களே சொல்லிடுங்க. ஆனால் ஒரு நல்ல ஒரு மூணு அடி பக்கமாக இருக்காங்க. ஸோ இது மாதிரி அலிகேட்டர் நீங்களும் வாங்கி இந்த மாதிரி பெருசு பண்ணி எங்கள் வீட்லேயும் இது ஒரு மாதிரி ஒன்று இருக்குது, இந்த பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு இருந்தால் அதையும் அப்படியே எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நானும் தான் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேனே. அண்ட் அதே மாதிரி பொங்கலுக்கு ஆஃபர் வருமா வராதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்களா? டெஃபினட்டாக வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு ஒரு நாள்லேயே உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகும். நம்ம கூடி சீக்கிரம் கேஷ் ஆன் டெலிவரி வேறு கொண்டு வர போகிறோம். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் முடிஞ்சால் நண்பர்களுக்கு அப்படியே ஷேர்.